அனைவருக்கும் வணக்கம் கும்ப ராசிக்காரர்களுக்கு அடுத்த ஏழு நாட்களில் தொட்டது அனைத்தும் பொன்னாக கூடிய ஒரு இனிமையான தருணமாகவும் அடுத்தடுத்து நிகழக்கூடிய கிரக இணைவு மகிழ்ச்சியின் உச்சத்தை தொடக்கூடிய வகையில் கும்பராசிக்காரர்களுக்கு எந்தெந்த விஷயங்கள் அமைய போகின்றன என்று ஆராய்ந்து பார்க்கும் போது கும்பராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இந்த தருணத்தில் நல்ல பலனை கொடுக்கக்கூடிய கிரக அமைப்பாக பார்க்கப்படுவது சுக்கரன் செவ்வாய் புதன் போன்ற கிரக நிலைகள் லாபத்தில் வெற்றிருப்பதும் சந்திரன் பல கிரகங்களுடன் இணைந்து சஞ்சரிப்பதும் மிகப்பெரிய மாற்றத்திற்கு வித்திடுகிறது ஆனால் சாதகமற்ற அமைப்பாக பார்க்கப்படுவது அஷ்டமத்தில் கேது குடும்பத்தில் ராகு சகாயத்தில் குரு இறப்பது சற்று சாதகமற்ற ஒரு அமைப்பாகவும் விரயத்தில் ச தனியின் மைந்தனாக இருக்கக்கூடிய சூரியன் இருப்பதும் சற்று கவனத்துடன் இருக்க வேண்டிய ஒரு தருணமாக கும்பராசிக்காரர்களுக்கு பார்க்கப்படுகிறது ஜனவரி மாதம் பதினைந்தாம் தேதியிலிருந்து இருபத்தி ஒன்றாம் தேதி வரை கிரகநிலைகளின் அமைப்பு எப்படி உள்ளது என்று ஆராய்ந்து பார்க்கும் போது தொட்டது அனைத்தும் பொன்னாகும் இனிமையான தருணமாக அடுத்தடுத்து நிகழக்கூடிய கிரக இணைவு என்பது மிகப்பெரிய மாற்றத்திற்கு வித்திடக்கூடிய ஒரு தருணமாக இந்த வாரத்தை மாற்றப்போகிறது என்பதுதான் யதார்த்தமான உண்மையாக பார்க்கப்படுகிறது ஏனென்றால் இந்த வாரத்தில் பல்வேறு விதமான விசேஷ தருணமாக பார்க்கப்படுகிறது பொங்கல் பண்டிகை கொண்டாடப்படுகிறது உழவர் தினம் என காணும் பொங்கல் என பல்வேறு மகிழ்ச்சி நிறைந்த ஒரு வாரமாக இந்த வாரம் அமைய போகிறது இந்த வாரத்தில் இப்படி விழா கோலம் போன்றிருக்கக்கூடிய தருணத்தில் கிரக நிலைகளின் அமைப்பு எப்படி உள்ளது என்று பார்க்கும் மிக முக்கியமான இந்த வாரத்தின் நாயகனாக திகழக்கூடிய சந்திரன் இந்த வாரத்தின் துவக்கத்தில் பதிமூன்றாம் தேதியிலிருந்து பதினாறாம் தேதி வரை மிகவும் வலுவாக சனியுடன் இணைந்து சஞ்சரிக்கிறாருங்க சனியின் ஆட்சி வீடான கும்பராசியில் ஆட்சி பலம் பெற்று சஞ்சரிக்கக்கூடிய சுபத்துவ பாதையில் வளர்புரை சந்திரனாக சஞ்சரிக்கிறாருங்க அதற்கு பிறகு பதினெட்டாம் தேதி வரை ராகுவுடன் இணைந்து சஞ்சரிக்கிறாருங்க சந்திரன் பதினெட்டிலிருந்து இருபதாம் தேதி வரை முழு சுப கிரகமாக இருக்கக்கூடிய குருவுடன் இணைந்து சஞ்சரிக்கப் போகிறாருங்க சந்திரன் இருபதாம் தேதியிலிருந்து இருபத்தி இரண்டாம் தேதி வரை உச்சம் பெற்று சஞ்சரிக்கிறாருங்க சந்திரன் சந்திரனின் அமைப்பில் இப்படி அடுத்தடுத்து நிகழக்கூடிய கிரக இணைவு என்பது மிக பெரிய மாற்றத்திற்கு வித்திடுகிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகின்றன கிரக நிலைகள் ஏனென்றால் சந்திரன் மற்றும் சனி இணைவு என்பது உணர்ப்பு யோகம் நிறைந்த ஒரு தருணமாக அமையும் என்பதை கிரக அமைப்பு தெளிவாக உறுதிகின்றன ஏனென்றால் ஆற்றல் மிக்க ஆக்கப்பூர்வம் இரண்டு கிரகங்களாக இருக்கக்கூடிய சனி மற்றும் சந்திரன் இணைவு காரணமாக புனர்ப்பு யோகமானது உருவாகிறது எனவே இந்த தருணத்தில் அரசியல் பொதுவாழ்வில் ஈடுபடுபவர்களுக்கு சாதனை செய்யக்கூடிய அளவிற்கு மிக பெரிய அளவுல புதிய வாய்ப்புகள் நிறைந்து கிடைக்கும் ஆன்மீக தொன்று ஆற்றுவதற்கான பல சந்தர்ப்பங்கள் நிறைந்த ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது பொதுவாக பத்தில் எட்டு நபர்களுக்கு இந்த யோகம் மிகவும் வலுவாக கிடைக்கக்கூடிய ஒரு சிறந்த தருணமாக சனி மற்றும் சந்திரனின் அமைப்பு காரணமாக கிடைக்க இருக்கிறது தனியுடன் இணையக்கூடிய சந்திரனின் அமைப்பு காரணமாக தலைமை பதவி தேடி வருவதற்கான வாய்ப்பு நிறைந்து கிடைக்கிறதுங்க உத்தியோக ரீதியாக கடின உழைப்பை செயல்படுத்துவதற்கும் அதற்கு ஏற்ற பலனை பெறுவதற்குமான வாய்ப்பு மிகுந்து கிடைக்கிறது அது மட்டுமல்லாது சகிப்பு தன்மை பெருந்தன்மை விட்டுக்கொடுக்கும் தன்மை இவை அனைத்தும் இயல்பாகவே உங்களுடன் வரக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது என்பதை சனி மற்றும் சந்திரனின் அமைப்பு இந்த வாரத்தில் மிகவும் தெளிவாக எடுத்து காட்டுகிறது அது மட்டுமல்லாது ஆணவம் இல்லாமல் அமைதியாக அனைத்து விதமான காரியங்களையும் சாதித்து காட்டக்கூடிய இனிமையான தருணமாக அமைகிறது என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகின்றனர் சனி மற்றும் சந்திரன் எனவே இந்த தருணத்தில் உத்தியோகம் தொழில் ரீதியாக மிக சிறந்த வளர்ச்சியும் முன்னேற்றமும் நிறைந்து கிடைக்க போகிறது அதற்கு பிறகு ராகுவுடன் இணைகிறாருங்க சந்திரன் சந்திரன் ராகுவுடன் இணையக்கூடிய இந்த தருணத்தில் பல்வேறு விதமான சுப பலன்களை பெறுவதற்கான வாய்ப்பும் யோகமும் நிறைந்து கிடைக்கிறது ஒரு நபரை வளர்ச்சி அடைய வேண்டும் என்றால் நிச்சயமாக ராகு மற்றும் சந்திரனின் அமைப்பு மிக வலுவான ஒன்றாக பார்க்கப்படுகிறது அப்படிப்பட்ட கிரக இணைவானது இந்த தருணத்தில் மிக பெரிய அளவுல முன்னேற்ற வாய்ப்புகளை நிறைந்து கொடுப்பதோடு மட்டுமல்லாது சர்வதேச அளவுல தொழில் வியாபாரம் உத்தியோகம் கலைத்துறை அரசியல் துறை சார்ந்த பணிகள்ல மிக சிறந்து வழங்குவதற்கான வாய்ப்பும் யோகமும் நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாகவும் அமைய போகிறது என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறாரு சந்திரன் மாதத்தில் குறிப்பாக தை மாதத்தின் முதல் வாரமாக இருக்கக்கூடிய இந்த தருணத்தில் மிக வலுவாக இரண்டு கிரகங்களான சனி மற்றும் ராகுவுடன் இணைந்து சஞ்சரித்ததற்கு பிறகு முழு சுப கிரகமாக இருக்கக்கூடிய குருவுடன் இணைந்து சஞ்சரிக்கிறாருங்க சந்திரன் அதிலும் குறிப்பாக வளர்புரை சந்திரனாக சுபத்துவ பாதையில் சஞ்சரிக்கப் போகிறாருங்க எனவே இந்த தருணத்தில் தொட்ட காரியம் அனைத்தும் கூடிய அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகளை நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது ஏனென்றால் சந்திரன் மற்றும் குருவின் இணைப்பு காரணமாக சுப கிரகங்களின் சேர்க்கையால் ரெட்டிப்பு நன்மை கிடைக்கக்கூடிய வாய்ப்பு மிக அபரிவிதமாக உருவாகிறது சகட யோகத்தின் மிக முக்கியமாக உள்ள இரு கிரகங்களும் ஒன்றாக இணையக்கூடிய இந்த தருணத்தில பல்வேறு விதமான சுப நிகழ்வுகளும் வெற்றிகரமான நிகழ்வு இல்லத்தில் நடைபெறுவதற்கான வாய்ப்பு யோகமும் நிறைந்து கிடைக்கிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் குரு மற்றும் சந்திரனின் அமைப்பானது உறுதிப்படுத்துகிறது இதை தவிர மற்ற கிரகநிலைகளின் அமைப்பு எப்படி உள்ளது என்று பார்க்கும் போது குருவும் சந்திரனும் இணைந்து பதினெட்டாம் தேதியிலிருந்து இருபதாம் தேதி வரை சென்றடைக்கின்றன அதற்கு பிறகு சந்திரன் உட்சம் பெறுகிறாருங்க உட்சம் பெறக்கூடிய சந்திரனின் அமைப்பு காரணமாக எந்த காரியமாக இருந்தாலும் காரிய வெற்றி நிறைந்து கிடைக்கும் காரிய தடைகள் விலகும் மகிழ்ச்சி உச்சியின் உச்சத்தையே இந்த வாரத்தின் இறுதியில் சந்திப்பதற்கான வாய்ப்பு நிச்சயமாக கிடைக்க இருக்கிறது சனி தனது ஆட்சி வீடான கும்ப ராசியில் ஆட்சி பலம் பெற்று சஞ்சரிப்பது அனைத்து விதமான பணிகளிலும் நல்ல வளர்ச்சி கிடைக்கும் நிழல் கிரகமாக இருக்கக்கூடிய ராகு கேது சம கிரகமாக உள்ள குரு மற்றும் புதனின் ஆட்சி வீட்டில் சஞ்சரிப்பது பல சங்கடங்களை விளக்கக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது ராகு மீன ராசியிலும் மோட்சக்காரகரான கேது கண்ணியிலும் அமர்ந்திருப்பது பல சங்கடங்களை விளக்குகிறது செவ்வாய் மிக வலுவாக குருவின் ஆட்சி வீடான தனுசு ராசியில் அமர்ந்திருக்கிற அரங்கு நட்பு ராசியில் அமர்ந்திருக்க ார் மிக விரைவில் ஊற்றம் பெறப்போகிறார் எனவே இந்த தருணத்தில் செவ்வாயின் அமைப்பு காரணமாக புதிதாக பல காரியங்களை மிக சிறப்பாக செய்து முடிப்பதோடு புதிய சொத்துக்கள் வீடு வாகனம் வாங்குவதற்கான அதிர்ஷ்ட யோகமும் உண்டு மேலும் இந்த அமைப்பை பொறுத்த வரைக்கும் பத்தொன்பதாம் தேதி வரை ராசியிலும் அதற்கு பிறகு தனுசு ராசியிலும் அமர்ந்து சஞ்சரிக்கப் போகிறாருங்க சுக்கரனின் அமைப்பால் நல்ல மாற்றம் நிறைந்து கிடைக்க போகிறது சூரியனை பொறுத்த வரைக்கும் பதினைந்தாம் தேதியிலிருந்து மகர ராசியில் சஞ்சரிக்கப் போகிறாருங்க சூரியன் மகர ராசிக்கு வருவது மகத்தான மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது வித்யாகரராக இருக்கக்கூடிய புதன் குருவின் ஆட்சி வீட்டிலான ராசியில் சஞ்சரிப்பதால் பல சங்கடங்கள் நீங்கும் இப்படி கிரகநிலைகளின் அமைப்பு இருக்க கும்பராசிக்காரர்களின் குடும்ப சூழ்நிலையை பொறுத்தவரைக்கும் மூன்றாம் இடம் ஆகிய சகாயஸ்தானத்தில் இருக்கக்கூடிய குருவும் தனது சஞ்சார தூரத்தில் முக்கால் வாசி கடந்து விட்டாருங்க எனவே குருவின் அமைப்பு காரணமாக பல சிரமங்கள் நிச்சயமாக குறையும் ஆனால் ராசியின் அதிபதி ஜென்மராசியில் வேற்றிருக்கிறார் ஏழரை சனியின் நடுப்பகுதியாக இருப்பதால் அனைத்து விதமான பணிகளிலும் கூடுதல் கவனமும் விழிப்புணர்வும் மிக முக்கியமாக தேவைப்படுகிறது அது மட்டுமல்லாது குடும்பஸ்தானம் ஆகிய இரண்டில் ராகு இருக்கிறார் அஷ்டமத்தில் கேது இருக்கிறாருங்க மிக முக்கியமான நான்கு கிரக சா மற்ற ஒரு அமைப்பில்தான் கும்பராசிக்காரர்களுக்கு இருக்கிறது அது மட்டுமல்லாது உஷ்ண கிரகமாக இருக்கக்கூடிய சூரியனும் விரயத்தில் எனவே அலைச்சல்கள் சற்று கூடுதலாக சந்திப்பதற்கான வாய்ப்பு மிகவும் அதீதமாக இருக்கிறது எனவே பொறுமையும் தேவை கும்பராசிக்காரர்களுக்கு ஆனால் நன்மை நிறைந்த விஷயமாகவும் தொட்டது அனைத்தும் பொன்னாக கூடிய இனிமையான தருணமாக மாறுவதற்கான வாய்ப்பை செவ்வாய் லாபத்திலும் சுக்கரன் புதனுடன் இணைந்து செஞ்சிருக்கிறார்கள் எனவே தொட்ட காரியங்கள் அனைத்தும் பொன்னாகும் பல்வேறு வகையில் சில விரயங்கள் இருந்தாலும் அவை மகிழ்ச்சி நிறைந்தவையாக அமையக்கூடிய சுப விரயங்களாக மாறும் என்பதை இந்த கிரகநிலைகள் உறுதிப்படுத்துகின்றன சந்திரனும் சாதகமாக இருக்கிறான் மேலும் சாதகமாக மாற்றிக் கொள்வதற்கு நிச்சயமாக கும்பராசிக்காரர்கள் தைத்திர நாளாம் பொங்கல் பண்டிகை என்ற விரதம் இருந்து அருகாமையில் உள்ள ஆலயம் சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள் அப்படி செய்வதால் கும்பராசிக்காரர்களுக்கு நிறைந்த நன்மையும் முன்னேற்றமும் தங்களுடைய வாழ்வில் நிச்சயமாக கிடைக்கும்